Face Mask இருக்கும். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, வேலுமணி பார்த்தீங்கன்னா விஸ்வரூபம் எடுக்க போகிறான்றதா வந்து நம்ம திரும்ப திமுகவில் இருக்க அமைச்சரே சொல்கிறாரு. ஸோ அதிமுகவில் ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ எடப்பாடி பழனிசாமியை பார்த்தீங்கன்னா இப்போ வீழ்த்த போதே வேலுமணி தான்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. இது எதுனாலும் சொல்லிட்டு பார்க்கணும். பாஜகவோட கூட்டணி வைக்காதனால பார்த்தீங்கன்னா வேலுமணி மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்கார். ஸோ எல்லாருமே சொல்கிற மாதிரி வேலுமணி வந்து பாஜகவுக்கு போயிடுவான்ற மாதிரி வந்து பேச்சுக்கள் போயிட்டு இருந்துச்சு கொஞ்சம் நேரம். பட் அது நடக்கிறதுக்கான சாத்தியமே இல்லை. எடப்பாடி பழனிசாமி வந்து அதிமுகவில் இருக்காருன்னா, வேலுமணி வந்து பார்த்திங்கன்னா அவரும் செல்வாக்கான நபர். அவர் அதிமுக அடையாளத்தில் தான் மிகப்பெரிய செல்வாக்கில் இருக்கார். ஸோ அவர் பாஜகவுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அதிமுகவே தனி அணியை உருவாக்கி ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முயற்சி செஞ்சுட்டு வர்றாரு. இது வந்து எடப்பாடி பழனிசாமி மேலே இருக்க அதிருப்தியில தான் பண்ணிட்டாரு. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்கும்போது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு உங்களுக்கு பிளவா, இல்லை ஏகப்பட்ட விஷயங்களை பாஜகவில் இணைய போகிறீங்களான்ற மாதிரி கேட்கும்போது எல்லாத்துக்குமே மறுப்பு தான் தெரிவிச்சுட்டு வராங்க. உட்கட்சி விஷயத்துலலாம் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா வெளியே சொல்ல மாட்டாங்க. ஸோ அது மாதிரி தான் இது. அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அணியோட வைத்தியலிங்கம் அவருக்கு பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து வேலுமணி தரப்பு பேசியிருக்காங்க, செங்கோட்டையன் தரப்பு பேசியிருக்காங்க. ஸோ மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா செ வைத்தியலிங்கம் தான் எடப்பாடி அணிக்கு போகிறதா வந்து ஒரு இன்னொரு டாக்கும் போயிட்டுருக்கு. பட் அது உறுதி செய்யப்படாத தகவல். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வேறு ஸ்டேட்டில் போய் ஓய்வு எடுக்கும் போது தான் பார்த்தீங்கன்னா வேலுமணியும் செங்கோட்டையன் மீட் பண்ணுறாங்க. ஸோ அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்போ வேலுமணியே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஆதரவை தேடி தான் வந்து போயிட்டுருக்காரு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கும் வேலுமணிக்கும் ஒரு முரண்பாடு வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமி பக்கம் வந்து பெரும்பான்மை இல்லாமல் வேலுமணி பக்கம் பெரும்பான்மை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமி ஸோ இவ்வளவு நாள் வந்து பிரச்சனைகளாக மறந்துட்டு ஓபிஎஸோட கை கோக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் முதவே பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்ஸை பார்த்திங்கன்னா சமாதானப்படுத்தும் முயற்சியில் ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒன்றான் ஒன்றிணைலாம்ன்ற மாதிரி பார்த்திங்கன்னா வேலுமணி இப்போ ஓபிஎஸ்ட்டை அப்ரோச் பண்ணிகிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.